நமோ நாராயணாய நமக. நான் BalaGopala Bakthai Latha பேசுகிறேன். அனைவரும் சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். யாருக்காக? நம் கிருஷ்ணன் குட்டியினுடைய அருளை பெறுவதற்காக. இன்றைக்கி இது என்ன மோட்டிவேஷன் கதைன்னு பார்த்தீங்கன்னா, நிம்மதியான வாழ்வை பெறுவது எப்படி, அந்த நிம்மதியான வாழ்வுக்கு நம்ம என்னெல்லாம் வழிவகுக்கணும் அப்படின்றத வந்து நான் கடைசியாக சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு குட்டி கதையின் மூலம் நான் ஆரம்பிக்கிறேன். வாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அரண்மனையில் ஒரு சேவகன், ஒரு வேலைக்காரன் வந்து பணிபுரிவான். எப்போ பார்த்தாலும் அவன் சிரிச்சுக்கிட்டு மகிழ்ச்சியாகவே இருக்கிறத அரசரே பொறாமப்பட்டாராம். அவன் வந்து எப்படி இவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறான், எனக்கு பொறாமை தாங்கவே முடியவில்லை. அந்த சேவகன்னா வேலைக்காரனை பார்த்து நேரில் சென்று, பிரம்மாண்டமான அரண்மனை, ஏகப்பட்ட சேவர்கள், மிக அதிக வருமானம், இத்தனையும் இருந்து எனக்கில்லாத நிம்மதியும் மகிழ்ச்சியும் உனக்கு எப்படி, உனக்கு இருப்பது எப்படி என்று அரசர் வந்து அந்த சேவகனை பார்த்து கேட்கிறார். பொறாமை டெய்லி படுவாராம். அப்படியே கலகலன்னு சிரிச்சுக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறவனை பார்த்து கூப்பிட்டு கேட்பாராம். உடனே அந்த அரசர் அவரை விசாரித்தார். அதற்கு சேவகன், மேன்மை தங்கிய மன்னவரே, நான் ஒரு ஏழை காவலன். குடும்பத்திலோ தேவைகள் மிக மிக குறைவு மன்னா. மழையும் வெயிலையும் மறைக்க ஒரு கூரை, வயிறு நிரம்ப ஏதோ ஒரு உணவு, மானம் காக்க ஒரு துணி, இதற்கு என் வருமானம் போதுமானதாக உள்ளது. வேறு எந்த ஆசைகளையும் நான் வளர்த்து கொள்வதே இல்லை. அதனால் நான் நிம்மதியாக இருக்கிறேன் அரசே என்று பணிவுடன் சேவகன் கூறினான். சேவகன் கூறியதை கேட்ட அரசர் அதை தம் அமைச்சரிடம் பகிர்ந்து கொண்டாராம். அரசரும் அமைச்சரும் பேசிக்கொண்டனர். இப்படி ஒரு சேவகன் நம்மளுடைய அரண்மனையில் இருப்பதை பார்த்தால் எனக்கே பொறாமையாக உள்ளது அமைச்சரே. உன்னை அமைச்சர் சொல்கிறார், வேண்டுமானால் அந்த சேவகனையும் நமது கவலைப்படுவோர் சங்கத்தில் உறுப்பினராக விடலாமா என்று பணிவுடன் சிரித்தபடி கூறினாராம் அமைச்சர் அரசரை பார்த்து. அதற்கு அரசர், அது எப்படி, கவலைப்படுவோர் சங்கம்னா என்ன அப்படின்னு என்று வியப்புடன் கேட்டார். அதற்கு அமைச்சர் அரசரிடம் ஒரு பையை எடுக்க, அப்படி எப்படி வந்து அவளை கவலைப்படுவோர் சங்கத்தில் சேர்க்க முடியும் என்றவுடனே ஒரு பையை எடுக்க வேண்டும். பின்பு அதில் 99 பொற்காசுகளை போட்டு கட்ட வேண்டும். அந்த பொற்காசு பைகளை அந்த ஏழை வீட்டு வாசற்படியில் வைத்து விட வேண்டும். பிறகு பாருங்கள் அவனது நடவடிக்கைகளை அப்படின்னு அமைச்சர் வந்து அவனை வந்து சந்தோஷத்துலேருந்து அவனை கவலைக்கு எப்படி உள்ளாக்கலாம் அப்படின்றத பற்றி பேசி இதை யார் அமைச்சரும் அரசரும் செய்கிறார்களாமாம். உடனே அதை கேட்ட அரசரும் அப்படியே செய்யுங்கள் என்று உத்தரவிட்டாராம். தன் வீட்டு வாசலில் கிடந்த 90 அவன் வந்து போகிறான். போனோன்னா அந்த சேவகன் போய் பார்க்குறப்ப வீட்டு வாசப்படியில் 99 பொற்காசுகளை ஒரு தடவைக்கு பல தடவை எண்ணி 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 சேவகன் சோர்ந்து விட்டானாம். ஏனென்றால் அந்த பொற்காசுகள் 99 தான் உள்ளது. உடனே அந்த சேவகன் இன்னும் ஒன்று குறைகிறதே ஒன்று குறைகிறதே என்று புலம்பினானாம். எங்கு போயிருக்கும் என்று அங்கும் இங்கும் தேடி பார்த்தானாம். அந்த நேரத்தில் அவன் அமைதியை இழந்து விட்டான். எப்பாடுபட்டாவது பணம் சேர்த்து அதை ஒரு பொற்காசாக மாற்றி 100 பொற்காசுகள் என்று முழுமைப்படுத்த வேண்டும் என்கிற வெறி அந்த சேவகனுக்கு ஏற்பட்டதாம். அவனது கலகலப்பு, நிம்மதி, சந்தோஷம் எல்லாமே அந்த ஒரு பொற்காசை பற்றிய கவலைக்குள் கரைந்து போய்விட்டானாம் அந்த சேவகன். இதற்காக அதிகமாக உழைத்தான். பட்டினியும் கிடந்தான். தன் குடும்பத்தில் உள்ளவர்களையும் பொறுப்பற்றவர்கள் பொறுப்பற்றவர்கள் ஊதாரிகள் என்று திட்டிக்கொண்டே இருந்தான். பரபரப்பும் படபடப்பும் அவனது ஒவ்வொரு செயலிலும் சொல்லிலும் குடியேறி விட்டதாம். சேவகனின் நிலைமை அரசருக்கு தெரிந்தது. அதற்கு அமைச்சர், அரசே, அவன் நமது கவலைப்படுவோர் சங்கத்தில் உறுப்பினராகிவிட்டான் அரசே என்று அமைச்சர் கூறினாராம். அதனால் என்று அமைச்சர் கூறி சிரித்தபடியே சொன்னாராம். அதற்கு ஏனென்றால் அனுபவிக்க ஏகப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் கிடைக்கத் தவறிய ஒன்றிற்காகவே ஏங்கும் உலகம் இதுதான் என்று அமைச்சர் கூறினாராம். அதாவது 99 காசு கிடச்சிச்சின்னு அவன் சந்தோஷப்படலை. அந்த ஒரு காசு எங்கே போயிருக்கோ அந்த ஒரு காசை 99 காசோடு சேர்த்து 100 காசு பொற்காசை ஆக்க வேண்டும்னு அவன் தன்னுடைய கவலை எல்லாத்தையும் அவன் விட்டுட்டு அந்த ஒரு பொற்காசுக்காக அவன் ஓடி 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 உழைச்சானாம் அந்த சேவகன். அதுதான் நிம்மதியான வாழ்வு என்று எது என்று நம்ம தேடாமல் நாம் இருப்பதையெல்லாம் விட்டுவிட்டு பறப்பதற்கு ஆசைப்பட்டால் இப்படி தான் நம் வாழ்க்கையில் கவலையை ஒழிக்கவே முடியாது. அதனால தான் மகரிஷி ஐயா சொல்வார், கவலையை ஒழித்தல் தான் சொல்வார். கவலையை நம்மளை மீறி வரும் கவலை, அதை நம்ம ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும். எப்படி நம்ம வீடு வாசலில் நிறையா துணி மணி இருக்கும்போது நம்ம ஐயோ ஒரு 10 இருந்துச்சுன்னா 4 தூக்கி ஒழிக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம ஒழிச்சிக்கிட்டே தான் இருக்கணும். சரி, இன்றைக்கு இது இந்த இப்படி நடக்கணும் அப்படின்னு இருக்குது அப்படின்னு நம்ம நினச்சி இந்த கவலையை ஒழிச்சிக்கிட்டே இருக்கணும். அதனால தான் நான் எங்கள் பசங்களுக்கெல்லாம் சொல்லுவேன், வலின்றது ஒரு வலி இன்னொரு வலியால் தான் சரி பண்ண முடியும். அதுதான் கிருஷ்ண பரமாத்மாவே சொல்வார். இன்றைக்கி கால் வலிக்கும், டக்குன்னு நாளைக்கு பார்த்தோன்னா கை வலிக்கும். கை வலிக்கும் போது அந்த கால் வலியை மறந்துடுவோம். அப்புறமேட்டு கை வலித்து முடித்தோன்னா மறுநாள் பார்த்தா அப்படியே வயிற்ற வலிக்கும். அப்போ நம்ம கை வலியை மறந்துடுவோம். அதுதான். அதனால தான் நம்ம நிம்மதியான வாழ்வு வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று இந்த கதையின் மூலம், இந்த மோட்டிவேஷன் கதையின் மூலம் நாம் புரிந்து கொண்ட ஒரு சின்ன விஷயம். ஓகேவா? பிடித்திருந்தால் லைக் பண்ணவும், ஷேர் பண்ணவும், கமெண்ட் பண்ணவும். வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா.